ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அனைவருக்கும் சகல செல்வங்கள் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகம் பார்த்து கொண்டு வருகிறோம், ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை. இப்பொழுது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் நாங்கள் சுக்கிரை சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட நாள், அம்மனுடைய அம்மனுக்கு சக்தி வாய்ந்த நாள். அப்போது முருகனுக்கு இந்த ஸ்லோகம் சொல்லும்போது அவர்களுடைய கடாட்சம் அனைத்தும் முருகன் மூலம் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினைத்து திரளும் வேலப்பா திருசெந்தில் வாழ்வே. முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகா பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினைத்து திரளும் வேலப்பா திருசெந்தில் வாழ்வே. இதை மந்திரமாக சொல்ல சொல்ல, முருகா உன்னை தவிர வேற யாரும் நான் நம்பலை. முருகா உன்னை ஒழிய முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், உன்னை தவிர வேறு யாரும் நம்பலை. முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகா பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன். யார் பின்னாடியும் நான் ஓட மாட்டேன், உன் பின்னாடி மட்டும்தான் நான் வந்துங்கன்னு இருப்பேன். முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகா பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன், பன்னிருக்கை கோலப்பா. பன்னிருக்கை அவர் ஒரு தோல், ஆறிரு தோல், பன்னிருக்கை கோலப்பா. ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு காக்கும் ஆயுதங்கள் இருக்கும். பன்னிருக்கை தோலப்பா வானோர் கொடியை வினைத்து திருவள்ளும் வேலப்பா. வானோர்கள் கொடிய வினையில் மாட்டிக்கொண்டு சஞ்சலத்தில் இருந்தபோது முருகன் முன்னின்று அவர்கள் வினைகளெல்லாம் தீர்த்தார். வானோர் கொடிய வினையை தீர்த்தருளும் வேலப்பா திரு செந்தில் வாழ்வே. எல்லோருக்கும் வாழ்வு அளித்ததே திருச்செந்தூர் முருகன். அதலால் திரு செந்தில் வாழ்வே. முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகா பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினைத்து திரளும் வேலப்பா திரு செந்தில் வாழ்வே. இந்த சுலோகம் நம்ம சொல்ல சொல்ல ஆவினன் குடியில் லட்சுமி கடாட்சத்தோடு முருகன் அருள் பாலித்து வருகிறார். அத்தை திருமகள் அவருடைய கடாட்சம் முருகன் பரிபூர்ணமாக கிடைத்ததால் லட்சுமி கடாட்சம் வெள்ளிக்கிழமை சொல்லும்போது நமக்கு செல்வம் பெருகும்.
லட்சுமி கடாட்ச செல்வம் பெருகும். அம்மன் அருளும் சக்தி அருளும் பெருகும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து நம் வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் வாரி வழங்குபவர் சுக்கிரன். வீடு, மனை, பேர், புகழ், வாகனம், வண்டி முதலிய செல்வங்கள் எல்லாம் சுக்கிரனால் அனைத்தும் கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை சொல்லும்போது அனைத்து செல்வங்களும் சகல சம்பத்தும் முருகனருளால் அனைவருக்கும் கிடைக்கும். இதை நாம் வெள்ளிக்கிழமை சொல்லும்போது நாம் பெரும் பாக்கியம் பெறுவோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.